சிரிக்க சிரிக்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய புதுமை இலக்கிய தென்றல் நிகழ்ச்சி தள்ளாத வயதிலும் தந்தை பெரியார் என்ற தலைப்பில் மருத்துவர் கௌதமன் ஐயா அவர்கள் பெரியார் பற்றி தன்னுடைய தன்னுடைய அனுபவங்கள், அவங்க கூட வளர்ந்தது எல்லாம் குறிப்பிட்டார்கள். இதிலே கலையரசன் அவர்கள், தோழர் கலையரசன் செயலாளர், மருத்துவர் அம்மா பற்றியும் மருத்துவர் ஐயா பற்றியும் நன்றியோடு குறிப்பிட்டார்கள். அவர்களுடைய இணையருக்கு வந்து மாத்திரைகள் அவங்க வந்து இருந்தவர்களும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்றலாம் குறிப்பிட்டாங்க. ரொம்ப நன்றியோடு கண் கலங்கி குறிப்பிட்டார்கள். அடுத்து எழுத்தாளர் பிச்சை வள்ளிநாயகம் ஐயா அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார்கள். அவங்க பேசும்பொழுது மருத்துவர் எனக்கு மிகவும் நெருக்கமானவர் என்று குறிப்பிட்டார்கள். ஐயா அவர்கள் எழுதிய நூல்கள் பற்றியும் குறிப்பிட்டார்கள். ஒரு கூட்டத்தில் கலந்து கொள்ள குன்னூரில் இருந்து தன்னுடைய காரை எடுத்துக்கொண்டு வந்து அவர் வந்து அந்த கூட்டத்தில் வந்து சிறப்பாக உரையாற்றினார்கள் என்று குறிப்பிட்டார்கள். அடுத்து புதுமை இலக்கிய தென்றல் தலைவர் பாலர் செல்வ மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள் அவர்கள் பேசும்போது அவர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய வீடு வந்து எப்போதும் திறந்திருக்கும், மருத்துவ பணி அப்படின்னு குறிப்பிட்டாங்க. நான் கூட அவங்க மருத்துவர் அம்மா பிரேமதல் செல்வி அவர்கள் ஒரு கூட்டத்தில் இங்க பெரியார் திடலில் பேசும்பொழுது நான் கேட்டிருக்கிறேன். எங்கள் வீடு எப்பொழுதுமே வந்து எந்த விருந்தினர் வந்தாலும் எங்க வீட்டுல சாப்பிடாமல் போக முடியாது, ஏதாவது கொடுத்துருவோம் அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு எது இருக்கோ அதை வந்து கொடுத்துருவோம், எங்க வீட்டுல சாப்பிடாம போனவங்க வந்து யாருமே இருக்க முடியாது அப்படின்னு குறிப்பிட்டாங்க. அடுத்து மருத்துவர் ஐயா பால செல்வ மீனாட்சி ஐயா அவர்கள் மருத்துவர் மருத்துவ பணி பற்றி குறிப்பிட்டார்கள். ஐயா அவர்கள் மரணம் பற்றி எழுதிய புத்தகம் பற்றியும் குறிப்பிட்டார்கள். தமிழர் தலைவர் தலைவர் இன்று தமிழர் தலைவர் அவர்களை இன்று பெரியார் பார்த்திருந்தால் கண்கலங்கி இருப்பார் அப்படின்னு குறிப்பிட்டாங்க. அவ்வளவு உழைப்பு ஆசிரியர் அவர்களுடைய உழைப்பு என்று குறிப்பிட்டார்கள். அடுத்து சிறப்புரையில் மருத்துவர் கௌதமன் ஐயா அவர்கள் தான் பிறந்தது முதல் கருப்பு சட்டைக்காரன் என்று குறிப்பிட்டார்கள். பெரியார் தான் தனக்கு பெயர் சூட்டினார் என்று குறிப்பிட்டார்கள். நாம் அறிவோடு வளர பெரியார் மணிமையா மணியம்மையார் தான் காரணம் என்று நன்றியோடு குறிப்பிட்டார்கள். மருத்துவர் மருத்துவர் அவர்கள் தந்தை பெரியாருக்கு சூப்பு வாங்கி கொடுத்ததை பற்றி ரொம்ப சுவையாக குறிப்பிட்டார்கள். அது வந்து ரொம்ப நகைச்சுவையாக இருந்தது. தந்தை பெரியாரின் மூத்திரவாளியை சுமந்த ஐந்து பேர் ஐந்து பேரில் மருத்துவ ஐயாவின் தந்தையும் ஒருவர் என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். தன் வாழ்வில் பெற்ற மிகப்பெரிய பேராக அவர்களுடைய தந்தை குறிப்பிட்டதாக பேசியது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. ஐயா அவர்கள், மருத்துவ ஐயா அவர்கள் ஒன்பதாயிரம் முக அறுவை சிகிச்சை செய்தவர், அவுட்ஸ்டாண்டிங் சர்ஜன் என்ற பெயர் எடுத்தவர். தனது மருத்துவ படிப்பு ஏழை ஏழை மழை மலைவாழ் மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைத்தவர். ஆறாயிரம் அறுவை சிகிச்சை இலவசமாக செய்தவர் அப்படின்னு குறிப்பிட்டாங்க. அவங்க குறிப்பிடும் பொழுது இண்டிகேஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொன்னார்கள். அது வந்து மருத்துவ சிகிச்சைக்கு முன் எப்படி அந்த மருத்துவ அந்த சிகிச்சை அளிப்பது என்பதை பற்றிய ஒரு அந்த மருத்துவர் குழு வந்து ஒரு ஆலோசனை செய்வார்கள், அதை பற்றி குறிப்பிட்டார்கள். அப்புறம் மருத்துவர் அவங்களுடைய இணையர் பத்தாயிரம் அறுவை சிகிச்சைகள் செய்தவர் என்று குறிப்பிட்டார்கள். திராவிடர் கழக பொருளாளர் பொறுப்பு, அவங்க அந்த joint director of medical services அப்படிங்கிற பொறுப்பு வகித்தார்கள். அப்போது வந்து அவங்களுக்கு அரசு வந்து நல்ல நிலை வைத்திருந்தது. ஆசிரியர் அவர்களுடைய அவங்க வந்து நீங்க பெரியார் பணிக்கு இந்த பணிக்கு வரலாமே என்று குறிப்பிட்டு அதை
ஒரு நிமிடம், அந்த அதை முடிக்கல, நான் சரியா மறந்துட்டேன். இவங்க சாயந்தரம்
இங்க வந்துருங்க.
ஆசிரியர் ஐயா வந்து சொல்லிட்டாங்க, இன்னும் எவ்வளவு நாள்மா இருக்குதுன்னு. ஆறு வருஷம் இருக்குங்கய்யா, ஏழு வருஷம் இருக்குங்கய்யான்னு சொன்னாங்க. ஏழு வருஷம் இருக்குன்னா ஃபுல் பென்ஷன் கிடைக்குமான்னு கேட்டாங்க. கிடைக்கும்னு சொன்னாங்க. அப்ப என்னத்துக்கு கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கீங்கன்னு கேட்டாங்க. இந்த அம்மா என்ன பண்ணுச்சு, போயிடுச்சு ஹாஸ்பிட்டலுக்கு. வழக்கமா பஸ்ல போய் கார்ல போயிடுச்சு ஆபீஸ்க்கு. சாயந்தரம் இதை கூப்பிடுறதுக்காக நான் திரும்பி போறேன். போறப்போ பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இறங்குச்சு. இறங்கிட்டு கார்ல ஏறி, ஏங்க நாங்க எங்க போங்கன்னு தான் ரெண்டு பேருமே பேசிக்கிறோம் ஒருத்தருக்கு ஒருத்தர். அவங்களையும் நான் எங்க போங்கன்னு தான் பேசுவேன். ஏங்க நான் விஆர்எஸ் எழுதி கொடுத்துட்டேங்க அப்படின்னுச்சு. என்னங்க விஆர்எஸ் எழுதி கொடுத்துட்டீங்களா? இன்னும் பதினஞ்சு நாள்ல பே கமிஷன் வரப்போகுது, நாற்பதாயிரம் சம்பளம் நமக்கு எண்பதாயிரம் ஆக போகுது, இப்படி ஒரு வார்த்தை கூட சொல்லாம எழுதி கொடுத்துட்டீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு உங்ககிட்ட எதுக்கு சொல்லணும், ஐயா சொல்லிட்டாரு, அதை விட என்ன அப்படின்னு சொன்னாங்க அவங்க.
மிகவும் சிறப்பு ஐயா. அடுத்தது இந்த தந்தை தள்ளாத வயதில் தந்தை பெரியார் என்ற பெயரை அவங்க கொடுத்ததற்கான காரணங்கள் எல்லாம் குறிப்பிட்டாங்க. அப்புறம் வந்து வாட்ஸ்அப் என்ற முகநூல் என்ற தளத்தில் உங்களுக்கு தெரியுமா என்ற தலைப்பில் ஆயிரத்தி ஐநூறு பதிவுகளுக்கு மேல் எழுதியிருக்கிறார்கள். அந்த பதிவுகளை நிறைய நான் படித்துக் கொண்டு வருகிறேன். அப்புறம் பெரியார் அவர்களுடைய உடல்நிலை பற்றி குறிப்பிட்டார்கள். அவங்களுக்கு வந்து ஹிரண்யா என்ற குடல் இறக்கம் நோய், அதன் தொடர்ச்சியாக சிறுநீரக பிரச்சனைகள் உள்ளது பற்றி குறிப்பிட்டார்கள். அப்புறம் அந்த அந்த அறுவை சிகிச்சை நடந்த நிகழ்வுகளை எல்லாம் மருத்துவர் ஜான்சன் அவங்க குழு வந்து செய்தது பற்றியெல்லாம் குறிப்பிட்டார்கள். பெரியார் உடல்நிலை பற்றி வந்து ரொம்ப மிகவும் பழுதடைந்த ஒரு கடிகாரம் வந்து மிக சரியான நேரத்தை காட்டி கொண்டிருக்கிறது அப்படின்லாம் குறிப்பிட்டாங்க. அப்படின்னு அந்த ஜான்சன், மருத்துவர் ஜான்சன் செய்வது இன்றைக்கும் வந்து அது ஒரு புகழ்பெற்ற ஒரு ஒரு கருத்தாகத்தான் பார்க்க முடிகிறது. அந்த மருத்துவம் வந்து மிக வெற்றிகரமாக, அந்த சிகிச்சை வந்து வெற்றிகரமாக முடிந்தது என்று குறிப்பிட்டார்கள். இதையெல்லாம் கேட்பதற்கு வந்து ஆசிரியர் அவர்கள், மணியம்மையார், அப்புறம் மருத்துவர் குழுவெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தார்கள் அப்படின்னு குறிப்பிட்டாங்க. தொண்ணூறு வயதில் இவ்வளவு சிகிச்சையை வந்து யாருமே எதிர்கொள்ள மாட்டார்கள், விரும்ப மாட்டார்கள் அப்படின்னு குறிப்பிட்டாங்க. அதையெல்லாம் பெரியார் வந்து மிகுந்த மன உறுதியோடு வந்து எதிர்கொண்டார்கள் அப்படின்னு குறிப்பிட்டாங்க. அதன் பிறகு மருத்துவ சிகிச்சைக்கு பிறகு ஐந்து ஆண்டுகள் வந்து மூத்திர சக்தியுடன் மக்களுக்காக உழைத்தார் பெரியார் அப்படின்லாம் குறிப்பிட்டாங்க. பெரியாருடைய உழைப்பு வந்து இந்த நம்முடைய மக்களுக்கு சூத்திரப்பட்டம் ஒழிய வேண்டும் என்பதற்காகத்தான் இரவு பகலாக உழைத்தது பற்றியெல்லாம் குறிப்பிட்டார்கள். மிகவும் அருமையான உரை. அந்த அப்புறம் தியாகராய நகர்ல வந்து ஐயாவுடைய இறுதி உரை பற்றி குறிப்பிட்டார்கள். அவங்களுக்கு இருந்த அந்த உடல் உபாதைகளையும் தாங்கி கொண்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் அவங்க வந்து பேசியதை பற்றியெல்லாம் குறிப்பிட்டார்கள். எல்லாம் வந்து வரலாறாக பதியப்பட்ட செய்திகள் என்றாலும் இன்று நேரடியாக ஐயா அவர்கள் மூலம் கேட்டது மிகவும் சிறப்பாக இருந்தது. இங்கு வந்திருந்து சிறப்பித்த அனைவருக்கும் நன்றியை கூறி முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.